தங்கச்சிக்கு இந்த சம்மந்தம் நல்லபடியா முடிச்சிடணும். இன்னைக்கு நல்ல நாள், போய் பாட்டு வந்துடல. கிளம்பிட்டியா?
ஆஹ் கிளம்பிட்டேங்க. சரி வாங்க போலாம். ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ஏமா?
அவளுக்கு அறிவு வேணு. ஊருக்குள்ள நாலு பேர் நல்ல காரியத்துக்கு கிளம்புவாங்க. எந்த நேரம் யாரு கிளம்புவாங்கன்னு பாத்துட்டு வர வேண்டாம்.
என்னடி உன் பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கிறே?
எதிர்த்து வீட்டு லட்சுமி கதா புருஷன் செத்துட்டாங்க. இப்ப நம்ம நல்ல காரியத்துக்கு கிளம்பும் போது எதுக்கு வர்றாங்க? அவங்கள பாத்துட்டு போனா எப்படிங்க நல்ல காரியம் நடக்கும்? அதனால பத்து நிமிஷம் நில்லுங்க, நம்ம அப்ப போலாம்.
ஏண்டா நாளைக்கு நானே செத்துட்டாலும் வெளியில எங்கேயும் போக மாட்டேல்ல? அப்படியே போனாலும் பக்கத்துல எல்லார் வீட்லயும் யாராவது எங்காவது கிளம்புறாங்களா அப்படின்னு ஒரு முறை எல்லார் வீட்டையும் பார்த்துட்டு தானே போவேன்.
கொஞ்சம் வாய் மூடுங்க. நல்ல காரியத்துக்கு போகும்போது ஏன் இப்படி அவசகுணமா பேசுறீங்க? அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது.
ஏன் நாம ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் சாவோம்னு ஆண்டவங்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு வந்திருக்கிறியா? என்னடா இப்படி சொல்றேன்னு பாக்குறியா? சகுனங்கிற பேர்ல தினம் எத்தனை பேர் தாண்டி காயப்படுத்திட்டு இருப்பீங்க. நாம எங்காவது போனோம்னா எய்தாப்புல யாராவது விறகு கொண்டு வந்துட்டா சகுனம், மனைவி இழந்தவங்களோ விதவை பொண்ணோ எய்தாப்புல வந்துட்டா சகுனம், வளகாப்புல குழந்தை இல்லாத பொண்ணு யதார்த்தமா உள்ள வந்துட்டா சகுனம். இந்த மாதிரி சகுனம் சகுனம்னு சொல்லி எத்தனை பேர் தாண்டி ஒதுக்கி வைப்பீங்க? யார பார்த்தா சகுனம் தெரியுமா? இப்படி சகுனம்னு சொல்ற உன்னை நீ கண்ணாடியில பாத்துட்டு போனீங்கன்னாக்கா சகுனம் போற அந்த காரியமும் நடக்காது. வா.
ஐயோ, நீங்க ஏதோ நல்ல காரியத்துக்கு போவீங்க போல. நான் வேற எதிர்த்தாப்புல வந்துட்டேனே தம்பி, என்ன மன்னிச்சுக்கோங்க தம்பி.
ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் இல்ல. இப்ப நீங்க எய்தாப்புல வந்ததா நல்லது. ஏன்னா எனக்கு பொண்ணு பார்க்க போறப்போ நீங்க தான் எய்தாப்புல வந்தீங்க. உங்களை பார்த்துட்டு போனதும் எனக்கு நல்ல விதமா கல்யாணம் முடிஞ்சுது. இப்ப என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க போறவங்களை பார்த்துட்டு அதுவும் நல்ல விதமா முடிய போகுது. நீங்க ஒரு ராசியான பொண்ணுங்கக்கா. உங்களை பார்த்துட்டு போறது மகாலட்சுமி பார்த்துட்டு போற மாதிரி இருக்கு எங்களுக்கு.
ஏன்க்கா அலறீங்க? என் கணவர் போனதுக்கு அப்புறம் என்ன ராசியான பொண்ணுன்னு சொன்ன முதல் ஆளு நீங்க தான்ப்பா.
பாத்தியா, நீங்க பாக்குற ஒவ்வொரு சகுனத்துக்கு பின்னாடியும் எத்தனை சொட்டு கண்ணீர் இருக்குன்னு.
அவளுக்கு அறிவு வேணு. ஊருக்குள்ள நாலு பேர் நல்ல காரியத்துக்கு கிளம்புவாங்க. எந்த நேரம் யாரு கிளம்புவாங்கன்னு பாத்துட்டு வர வேண்டாம்.
இனிமேலாவது புரிஞ்சுக்க, சமுதாயத்துல இந்த மாதிரி மனிதர்களை பார்த்துட்டு போனா சகுனம்னு சொல்ற ஆட்களை பார்த்துட்டு போனாதான் சகுனமே.
ஆண்டவன் யாரையும் விட்டதில்ல வாழ்க்கையின் வட்டத்தில.